சிவகாமியின் சபதம் பாகம் 2, காஞ்சி முற்றுகை, அத்தியாயம் 1. வடக்கு வாசல். கார்காலத்தில் ஒரு நாள் மாலை காஞ்சி மாநகரின் கோட்டை கொத்தளங்களுக்கு பின்னால் சூரியன் இறங்க வடகிழக்கு திசையில் குமுறிக் கொண்டிருந்த மேகங்களின் தங்க விளிம்புகள் வர வர ஒளி குன்றி வந்தன. செங்கதிர் தேவன் தன் கடைசி தங்க கிரணத்தையும் சுருக்கிக் கொண்டு மறையவே வானமுகில்கள் நீல நிறத்தை அடைந்து திருமாலின் மேனி வண்ணத்தை நினைவூட்டின. வடகிழக்கு திசையிலிருந்து விற்றென்று அடித்துக் கொண்டிருந்த வாடைக்காற்றின் சிலுசிலுப்பினால் மரங்களும் கொடிகளும் கூட நடுங்குவதாக தோன்றியது. காஞ்சி மாநகரத்து கோட்டை மதில்களிலும் கோவில் கோபுரங்களிலும் அரண்மனை விமானங்களிலும் கலை மண்டபங்களிலும் குடியேறி வாழ்ந்த பலவகை பறவைகள் சடசடவென்று இறக்கைகளை அடித்துக்கொண்டு தத்தம் வாசஸ்தலத்தை நோக்கி பறந்து கொண்டிருந்தன. அந்த மனோரம்யமான அந்திப் பொழுதில் காஞ்சி கோட்டையின் விசாலமான வடக்கு வாசல் அமைதி குடிக்கொண்டு விளங்கிற்று. 8 மாதத்திற்கு முன்னால் மகேந்திர சக்கரவர்த்தி அந்த கோட்டை வாசல் வழியாக போர்க்களத்துக்கு பிரயாணமான பின்னர் அந்த வாசலின் பெரும் கதவுகள் திறக்கப்படவே இல்லை. உட்புறத்தில் கனமான எஃகு சட்டங்களினால் அவை தாழிடப்பட்டு பெரிய பெரிய பூட்டுக்களால் பூட்டப்பட்டிருந்தன. வாசலின் வெளிப்புறத்தில் காவலர்கள் இருவர் கையில் வேலுடனும் இடையில் வாளுடனும் நின்று காவல் புரிந்தார்கள். ஒவ்வொருவருடைய கழுத்திலும் ஊதும் கொம்பு ஒன்று தொங்கியது. கோட்டை வாசலிலிருந்து புறப்பட்ட விசாலமான ராஜபாட்டையானது அங்கிருந்து வெகு தூரம் வரையில் வளைந்தும் நெளிந்தும் ஊர்ந்தும் பாம்பை போல் காணப்பட்டது. அந்த பாதையில் கண்ணுக்கெட்டிய தூரத்திற்கு ஒருவரும் காணப்படவில்லை. இருந்தாலும் காவலர்கள் இருவரும் சாலையை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருப்பதை பார்த்தால் யாரையோ அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்ததைப் போல் தோன்றியது. திடீரென்று வெகு தூரத்தில் புகைப்படலம் போன்ற புழுதி எழுந்தது. குதிரைகளின் பாய்ச்சல் சத்தம் கேட்டது. காவலர்கள் இருவரும் ஜாக்கிரதையாக நின்றார்கள். கோட்டை வாசலின் மேல் மாடத்தில் எச்சரிக்கை முரசு தின் தின் என்று சப்திக்க தொடங்கியது. புழுதி படலமும் குதிரைகள் வரும் சத்தமும் அதி விரைவில் நெருங்கி வந்துவிட்டன. மங்கலான மாலை வெளிச்சத்தில் குதிரைகளும் கண்ணுக்கு புலனாயின. முன்னால் வந்த 2 குதிரைகளின் மேலிருந்த வீரர்கள் கையில் ரிஷப கொடி பிடித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு அடுத்தாற்போல் தனித்து வந்த உயர்ந்த ஜாதி குதிரையின் மீது போர்க்கோலம் பூண்ட கம்பீர தோற்றமுடைய ஒரு யவ்வன புருஷன் வீற்றிருந்தான். இன்னும் சில குதிரைகள் கொஞ்சம் தள்ளி பின்னால் வந்தன. கோட்டை வாசலுக்கு சற்றப்பால் அகழிப்பாலத்தின் அக்கறையில் எல்லா குதிரைகளும் நின்றன. முன்னால் கொடிபிடித்து வந்த இருவரில் ஒருவன், காஞ்சி மாநகர் கோட்டையின் வீர தளபதி பரஞ்சோதியார் வருகிறார், கோட்டை கதவுகளை திறவுங்கள் என்று கூவினான். இன்னொருவனும் அவ்வாறே திரும்ப கூவினான். தளபதி பரஞ்சோதி வாழ்க வாழ்க என்று பற்பல குரல்கள் சேர்ந்து கோஷித்தன. கோட்டை காவலர் இருவரும் விரைவாக நடந்து முன்னால் வந்தார்கள். தனித்து நின்ற உயர்சாதி குதிரை மீதிருந்த வீரனை அவர்கள் அணுகி வணக்கத்துடன் நின்றார்கள். ஆம், அந்த கம்பீரமான கருத்த குதிரை மீது வீற்றிருந்த வீரன் நம் பழைய நண்பனான பரஞ்சோதிதான். 8 மாத காலத்திற்குள் அவனிடம் காணப்பட்ட மாறுதல் மிக்க அதிசயமாயிருந்தது. காஞ்சியில் பிரவேசிக்கும் போது அவன் உலகமறியாத பாலகனாயிருந்தான். அவனுடைய முகமானது பால்வடியும் குழந்தை முகமாயிருந்தது. இப்போதோ அந்த முகத்தில் எத்தனையோ போர் முனைகளில் முன்னணியில் நின்று போரிட்டதன் அடையாளங்களான பல காயங்களுடன் உலக அனுபவத்தினால் ஏற்படும் முதிர்ச்சியும் காணப்பட்டது. எனவே நாமும் தளபதி பரஞ்சோதிக்குரிய கௌரவத்தை அளித்து அவரை மரியாதையோடு குறிப்பிட வேண்டியவர்களாகிறோம். கோட்டை காவலர்கள் தளபதியை அணுகி பயபக்தியோடு நின்றபோது அவர் மிக்க பெருமிதத்துடன் கையில் ஆயத்தமாய் வைத்திருந்த சிங்க லட்சணையை எடுத்து காட்டினார். அதை பார்த்த வீரர்கள் மறுபடியும் தளபதி பரஞ்சோதிக்கு வணக்கத்தை செலுத்திவிட்டு திரும்பிச் சென்று அகழியின் பாலத்தை நெருங்கியதும் தங்கள் தோளில் தொங்கிய கொம்பை எடுத்து பூம் பூம் என்று ஊதினார்கள். உடனே கோட்டை கதவுக்குள் அமைக்கப்பட்டிருந்த ஒரு சிறிய துவார கதவு திறந்தது. உள்ளிருந்த ஒரு முகம் எட்டி பார்த்தது. வாயில் காவலர்களை அந்த முகத்துக்குடையவன் ஏதோ கேட்க அவர்கள் மறுமொழி சொன்னார்கள். அடுத்த கணம் உட்புறத்தில் இரும்பு தாள்களும் பூட்டுக்களும் திறக்கப்படும் சத்தம் கேட்டது. பிறகு அந்த பிரம்மாண்டமான கோட்டை கதவுகள் கடகடவென்றும் மடமடவென்றும் சத்தம் செய்து கொண்டு திறந்து வந்தவர்களுக்கு வழிவிட்டன. கொடிபிடித்த இரு வீரர்களையும் பின்னால் விட்டுவிட்டு தளபதி பரஞ்சோதி அகழியின் பாலத்தை கடந்து கோட்டை வாசலுக்குள் முன்னதாக பிரவேசித்தார். முன்கோட்டை வாசலுக்கு ஏறக்குறைய 200 அடி தூரத்திற்கு அப்பால் இரண்டாவது சிறு வாசல் ஒன்று காணப்பட்டது. இரண்டு வாசல்களுக்கும் நடுவில் கீழே கருங்கல் தளவரிசை அமைந்திருந்த வட்ட வடிவமான முற்றத்தில் வேல் பிடித்த வீரர்கள் பலர் அணிவகுத்து நின்றார்கள். இடையிடையே சில வீரர்கள் சுடர்விட்டு எரிந்த தீவர்த்திகளை பிடித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு நடுவில் இரட்டை குதிரை பூட்டிய அலங்கார ரதம் ஒன்றும் காணப்பட்டது. ரதத்திற்கு சமீபமாக பல வீரர்கள் சேர்ந்து பிடித்து கொண்டு நின்ற ரிஷப கொடி வானலாவி பறந்தது. திறந்த கோட்டை வாசல் வழியாக குபுகுபுவென்று புகுந்து அடித்த வாடை காற்றில் அந்த கொடி சடசடவென்று சப்தித்துக் கொண்டு ஆடியதானது புதிய கோட்டை தளபதிக்கு உற்சாகமாக வரவேற்பை கூறுவதைப் போல் இருந்தது. ரதத்தில் குமார சக்கரவர்த்தி மாமல்ல நரசிம்மர் வீற்றிருந்தார். ரத சாரதி கண்ணபிரான் குதிரைகளின் கடிவாளங்களை இழுத்து பிடித்துக் கொண்டு கீழே பூமியில் நின்றான்.
கதவை திறந்து தளபதி பரஞ்சோதி உள்ளே பிரவேசித்தாரோ இல்லையோ, மாமல்ல நரசிம்மர் ரதத்திலிருந்து கீழே குதித்தார். அவர் கையால் சமிகை செய்யவும் அருகில் நின்ற வீரர்களில் ஒருவன் இடி முழக்கம் போன்ற குரலில், சளுக்க புலிகேசியின் அரக்கர் படைகளை கதிகலங்க அடித்த அசகாய சூரர் வீராதி வீரர் தளபதி பரஞ்சோதி வருக வருக என்று கூவினான். அவனுடைய குரலின் பிரதித்வனியைப் போல தளபதி பரஞ்சோதி வருக வருக என்று நூற்றுக்கணக்கான வீரர்களின் குரல்கள் கோஷித்த சத்தம் வானை அளாவிற்று. அந்த கோஷத்துடன் கலந்து சங்குகளும் கொம்புகளும் தாரைகளும் தப்பட்டைகளும் முரசங்களும் பேரிகைகளும் ஏக காலத்தில் முழங்க, அந்த பெருமுழக்கமானது கோட்டை வாசலிலேயே எதிரொலியை உண்டாக்க, இந்த பலவகை சத்தங்களும் சேர்ந்து அங்கே நின்ற வீரர்களுக்கு உற்சாக வெறியை உண்டாக்கின. இத்தகைய வரவேற்பை பரஞ்சோதி சற்றும் எதிர்பார்க்கவில்லை என்பது அவருடைய முகபாவத்திலிருந்து நன்கு தெரிந்தது. சட்டென்று குதிரை மீதிருந்து அவர் தரையில் குதித்து ரதத்தின் அருகில் குமார சக்கரவர்த்தி நின்ற இடத்தை அணுகினார். தரையில் விழுந்து நமஸ்கரித்து குமார சக்கரவர்த்திக்கு வணக்கத்தை செலுத்த விரும்பிய பரஞ்சோதியை மாமல்ல நரசிம்மர் தடுத்து இரு கரங்களாலும் அணைத்துக் கொண்டார். சற்று நேரம் வரையிலும் இருவராலும் ஒன்றுமே பேச முடியவில்லை. முதலில் குமார சக்கரவர்த்தி தான் பேசினார். தளபதி, நாளெல்லாம் நிற்காமல் பிரயாணம் செய்து வந்தீர் போலும். களைப்பு காரணமாக உம்மால் பேசவே முடியவில்லை. பிரபு, நான் பேச முடியாமல் இருப்பதற்கு காரணம் களைப்பல்ல, தங்களுடைய அளவில்லாத அன்புதான் காரணம். கோட்டை வாசலுக்கு வந்து என்னை எதிர்கொள்வீர்கள் என்று நினைக்கவே இல்லை. மகாவீரரே, கோட்டைக்கு வெளியிலே கிளம்பக்கூடாதென்று மட்டும் சக்கரவர்த்தி எனக்கு கட்டளையிடாமல் இருந்திருந்தால் ஒரு காத தூரம் உம்மை எதிர்கொள்வதற்கு வந்திருப்பேனே. சென்ற 8 மாத காலமாக உம்மை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் என் உள்ளத்தில் எப்படி பொங்கிக் கொண்டிருந்தது என்பது உமக்கு எப்படி தெரியும்? இப்படி குமார சக்கரவர்த்தி கூறி முதலில் ரதத்தில் தாம் உட்கார்ந்து கொண்டு அவரையும் உட்கார வைத்துக் கொண்டார். சாரதி கண்ணபிரானும் முன்தட்டில் ஏறி உட்கார்ந்தார். தளபதி, நேராக அரண்மனைக்கு போகலாமா? உமது விருப்பம் என்ன என்று மாமல்லர் கேட்க, பரஞ்சோதி, பிரபு, போகும்போதே காஞ்சி நகரை சுற்றி பார்த்து கொண்டு போக விரும்புகிறேன். கொஞ்சம் கூட காலத்தை வீண் போக்குவதற்கில்லை. இந்த வீரர்களையெல்லாம் முன்னதாக அனுப்பிவிடலாம் என்றார். குமார சக்கரவர்த்தி கட்டளையிட்டதன் பேரில் அங்கிருந்த வீரர்கள் பரஞ்சோதியோடு வந்தவர்களையும் அழைத்து கொண்டு முன்னால் விரைந்து சென்றார்கள். சாரதி கண்ணபிரான் குதிரைகளின் தலைக்கயிற்றை லாவகமாக ஒரு குலுக்கு குலுக்கியதும் ரதமும் அங்கிருந்து நகர்ந்தது. கோட்டை வாசலின் கதவுகள் மீண்டும் சாத்தப்பட்டன. சிறிது நேரம் ஒரே கலகலப்பாக இருந்த வடக்கு கோட்டை வாசல் பழையபடி நிசப்தம் குடிக்கொண்டது.